Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபியை நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே கறி எடுத்திங்கன்னா ஒரே மாதிரி குழம்பு கிரேவின்னு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சீங்கன்னா அடிக்கடி செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கோலா உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இன்றைக்கி நான் பீஃப் கோலா உருண்டை செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு பீஃபை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இதே மெத்தட் யூஸ் பண்ணி மட்டன்லேயும் பண்ணலாம், சிக்கன்லேயும் பண்ணலாம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கறியை வந்து குக்கரில் சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கறி வேகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இதை ஒரு 10 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கறி வந்து வெந்து வரட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் பட்டை, 2 ஏலக்காய் இதே சேர்த்துட்டு இதை நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கறியுமே விசில் வந்து ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கறி நல்லாவே வெந்து வந்திருக்குது. நான் தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றினால கொஞ்சம் ட்ரையாக வெந்து வந்திருக்குது. ஸோ இது நல்லா வெந்த கறி ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை தண்ணி எதுவுமே சேர்க்காம முதல்ல அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கறியை நீங்கள் பிடிக்கும்போது இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். ஸோ இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த பவுடரையும் சேர்த்துக்கோங்க, பொரிகடலை பவுடர். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது இது பிரியாமல் இருக்கிறதுக்கு தான் இதை சேர்க்கிறோம். அது மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வெளியே. நல்லா கைகளில் சேர்த்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா மிதமான ஹீட்டில் இருக்கும்போது இதை நல்லா போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இது ஆல்ரெடி கறியில் நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ நல்லா வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வரணும். இது நல்லா செவக்க நல்லா பொரிச்சிடுங்க. நல்ல ஒரு சிகப்பு கலர் ஆனதுக்கப்புறம் இதை நல்லா எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், சாப்பாடுக்கு சைடிஷாகவும் எடுத்துக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.